தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இன்றைய தினத்துல ஆண்டவர் உங்களுக்காக தந்த தேவ வார்த்தை, வேத வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்துல ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்கிறோம். சவுல் என்பவன் இன்னும் கர்த்தருடைய சீஷரை பயமுறுத்தி கொலை செய்யும்படி சீறி பிரதான ஆசாரியரிடத்துக்கு போய் இந்த மார்க்கத்தாராய புருஷரையாகிலும் ஸ்திரியாகிலும் தான் கண்டுபிடித்தால் அவர்களை கட்டி எருசலேமுக்கு கொண்டு வரும்படி தமஸ்குவில் உள்ள ஜெப ஆலயங்களுக்கு நிருபங்களை கேட்டு வாங்கினான். பாருங்க, பவுல் என்பவர் வந்து அதுக்கு முன்னால் அவருடைய பேரு சவுல். இப்ப சவுலாக இருந்து ஆண்டவரை அறியாத காலத்துல இவர் வந்து யூதர் முறைப்படி படித்தவர், நல்லா தேர்ந்தவர், நல்லா வசதி படைத்தவர். இவர் வந்து அவருடைய அந்த மதத்துல, அவருடைய அந்த யூத மதத்துல உள்ளத யெகோவா தேவன் தான் பெரியவர், யெகோவா தான் வல்லவர், யெகோவா தான் உண்மையான தெய்வம் அப்படின்னு சொல்லி இவர் வந்து அதிலே தேறி ஊறி போயிருந்ததுனால இந்த இயேசு கிறிஸ்துவை பிடிக்கல, இயேசுடைய பிள்ளைகளை பிடிக்கல, கிறிஸ்தவர்கள் என்றாலே அவருக்கு பிடிக்காதபடி வந்து எந்த இடத்துல கண்டாலும் சரி அவர்களை வந்து அடிக்கவும் பிடிக்கவும் கொலை செய்யவும் வெட்டவும் வந்து எல்லாத வந்து வேண்டாத வேலையெல்லாம் வந்து இவர் செஞ்சுக்கிட்டு திரிகிறார். கிறிஸ்தவர்களாலே பிடிக்காது, எங்க பார்த்தாலும் அடிதான். அப்ப இது மட்டும் இல்லாம இவருக்கு மேற்பட்ட அதிகாரிகளிடத்தை வந்து என்ன செஞ்சாரு, அதிகாரமும் வாங்கியிருக்காரு. இவர்களை வந்து அடிச்சு கொலை செய்யறதுக்கெல்லாம் அதிகாரமும் பெற்றிருந்தாரு. இப்படி நடந்துக்கிற நேரத்துல ஒரு நாள் ஆண்டவர் அவரை சந்திக்கிறாரு. சந்திச்சு இப்ப இவர்களை கொலை செய்யறதுக்கு பிரயாணப்பட்டு என்ன செய்யறாரு, போறாரு. போகும்பொழுது பிரயாணப்பட்டு போய் தமஸ்குக்கு சமீபம் பொழுது சடுதிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றிலும் பிரகாசித்தது. அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது சவுலே சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான். அந்த இடத்துல விழுந்து விழுந்து கீழே ஒரு பிரகாசமான ஒளி அவரை பிரகாசித்து வெட்டி பயங்கரமான ஒளியா இருந்ததுனால இவர் அந்த ஒளி தாங்க முடியாதபடி கீழே விழுறாரு. கீழே விழுந்தது மட்டும் இல்லாம சவுலே சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் அப்படின்னா சத்தத்தை கேட்கிறாரு. அப்ப நீ யார் அப்படின்னா இவர் கேட்கிறாரு, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நான் தான் அப்படின்னு சொல்லி. அப்ப இவர் வந்து யார வந்து துன்பப்படுத்துறாரு? இயேசுவை போய் நேரா பார்த்து துன்பப்படுத்தல, இயேசுவோட பிள்ளைகளை பார்த்து துன்பப்படுத்துறாரு. கொலை செய்யறாரு, அடிக்கிறாரு, வெட்டுறாரு.
வந்து இயேசுவை பற்றி எங்கேயுமே சொல்லாதீங்கிறாரு. இப்படிலாம் சொல்றதுனால வந்து என்ன சொல்றாரு, வந்து இவர் இப்ப இயேசு எப்படி என்ன சொல்றாரு, நீ ஏன் என்ன துன்பப்படுத்துகிறாய், முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமோ அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப பாருங்க, வந்து இவரு அவ்வளவு தூரம் கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாக எழும்புறாரு, கடினமாக இருக்கிறாரு. அவர்களை என்ன இப்படிலாம் துன்பப்படுத்தணுமா அப்படிலாம் துன்பப்படுத்துறாரு. ஆனா ஆண்டவர் இவரை சந்திச்ச அந்த நாள்ல வந்து இவருக்கு கண்ணு மங்கிருச்சு, கண் தெரியாம போயிருச்சு. அப்புறம் திரும்பவும் வந்து அனனியா என்கிற ஒரு சீசன் ஆண்டோட பிள்ளை இவருக்காக வந்து இவர் தலையில கை வச்சு ஜெபம் பண்ணும்போது இவருடைய கண்ணு திறக்கப்படுது. கண் திறக்கப்பட்ட அன்று முதல் இவர் வந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டு இயேசுவுக்காக வைராக்கியமாக ஊழியம் செய்கிறாரு. இயேசுதான் தெய்வம்னு சொல்லி பிரசங்கம் பண்றாரு, அடிச்சு பேசுறாரு. அப்ப வந்து எந்த அளவுல வந்து இவரை வந்து கொலை கிறிஸ்தவர்கள் அவர் வந்து கொலை செய்யறது தேடினதோ அடிச்சது போல இவரையும் அதே யூத மார்க்கத்திலிருந்து இவருக்கு விரோதமாக அநேக பேர் எழும்புறாங்க. ஆனா ஆண்டவர் என்ன செய்யறாரு, காப்பாத்துறாரு. காப்பாத்தி இவரை கொண்டு அநேக நிருபங்களை எழுதவும், இவரை கொண்டு அநேக அற்புதங்கள் அடையாளங்களும் யூதர்கள் மத்தியிலேயே புறஜாதிகள் மத்தியிலேயே ஆண்டவர் செய்து இவர் எடுத்து வல்லமையாக பயன்படுத்துறாரு. அவ்வளவு கடினமாக இருந்த மனுஷனை ஆண்டவர் மாத்தினார் பாருங்க. அவர் எடுத்து ஆண்டவர் வல்லமையா ஒரு நிமிஷம் தான், ஒரு நிமிஷத்துல கொஞ்ச நேரத்துல அவரை சந்திச்சு அவரை வந்து தன்னுடைய மகனாக மாற்றி கொண்டு அவர் எடுத்து வல்லமையாக பயன்படுத்துறாரு. இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரிகள, நீங்க கூட ஆண்டவரை சில வேளை பிடிக்காம இருக்கலாம். ஏசப்பா அறியாம இருக்கிறதுனால உங்களுக்கு பிடிக்கலையா இருக்கும். ஆனா ஏசப்பா அன்புள்ள தெய்வம், அவர் வந்து வல்லமுள்ள தெய்வம், அவர் எல்லாரும் நேசிக்கிற தெய்வம். அந்த கடினமான அந்த சவுல பவுலாக ஆண்டவர் மாற்றுறாரு. ஆண்டவர் எடுத்து வல்லமையாக பயன்படுத்துறாரு. நீங்கள் கூட ஏசப்பாவோட அன்பை ருசிக்காம இருக்கிறதுனால சில வேளை தவறுகள் வந்து ஏசப்பா பிள்ளைய பிடிக்காம இருக்கலாம். எங்க குடும்பத்துல கூட எங்களை சிலருக்கு பிடிக்காது, அப்படிலாம் இருக்கிறாங்க. ஏன்? அறியாத காலம், அறியாம இந்த சவுல செஞ்சது போல இன்னைக்கு அநேக பேர் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. ஆனா ஏசப்பா அன்புள்ள தெய்வம். அண்ணா அவர் சொல்றாரு, என்ன ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் அப்படின்னு. ஆண்டவரோட பிள்ளைகளை கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்துறது அவர் துன்பப்படுத்துறது சமம். அவர் ஏன் என்னை துன்பப்படுத்துகிறேன்னு கேட்கிறாரு. அருமையான தேவ பிள்ளைகளை, இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரிகளை, கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதித்து உங்களையும் ஆண்டவர் பயன்படுத்துவாரு. நீங்களே யாராவது இவ்வளவு தூரம் கடினமாக இருப்பீங்கன்னு சொன்னா ஏசப்பா உங்களை நேசிக்கிறாரு, உங்களை ஆசீர்வதிப்பாரு, உங்களை பயன்படுத்துவாரு, உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வாரு. நான் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்ட நம்முடைய பிள்ளைகளை யாரா இருந்தாலும் எல்லாரும் நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். யாராவது ஆண்டவர் இந்த சவுலை போல ஆண்டவரை கடினமாக இருப்பார்கள்னா ஆண்டவரே அறியாம ஆண்டவர் அப்படி இருக்கிறார்கள் அப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அவர்களே நீர் நேசிக்கிற தேவன்.
அவர்களுக்காக நீர் ரத்தம் சிந்திருக்கிறீர்களப்பா. ஏசாப்பா, நீர் அவர்களுக்காகவும் ஆண்டவரே சிலுவையில் அடிபட்டீங்கள் ஆண்டவரே. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாரும் நேசிக்கிற தேவனப்பா ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இப்படிப்பட்டவர்களை தேவன் ஆசீர்வதிங்க, ரட்சிங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இந்த சவுலை போல கடினமா இருக்கிறவர்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்யுங்க அப்பா. அநேகரை சந்திங்க, ரட்சிங்க. அநேகருக்கு ஆசீர்வாதமான பாத்திரங்களாக நீர் எடுத்து பயன்படுத்துங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி தகப்பனே. இந்த நாள்ல கூட கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம், பெரியவர்களுக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே. எல்லாரையும் ஆசீர்வதிங்க. எல்லாருக்கும் இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். திருமண நாளை சந்திக்கிற ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திர குடும்பத்தினர்களுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. அப்பா அவர்களையும் ஆசீர்வதிங்க. எத்தனை பேர் ஆண்டவரே குழந்தை பாக்கியம் இல்லாதபடி கஷ்டப்படுறார்களப்பா. ஏசாப்பா, கண்ணீரோட நிந்தைக்கு மத்தியில் இருக்கிறார்களப்பா, அவமானத்தின் மத்தியில் இருக்கிறார்களப்பா. அவர்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி அப்பா. ஆண்டவரே, வியாதியும் படுக்கையில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் நீங்க விடுதலை கொடுங்கப்பா. மருத்துவமனையில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் விடுதலை கொடுங்கப்பா. அப்பா, மருத்துவமனையில பார்த்து அலை அலையாக அலைகிறார்களப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு விடுதலை கிடைக்காதான்னு சொல்லி ஆண்டவரே அலைகிறார்கள் தகப்பனே. அப்பா, கூட்டம் கூட்டமா அலைகிறார்கள் அப்பா. அவர்களுக்கெல்லாம் ஆண்டவரே உதவி செய்யுங்க, விடுதலை கொடுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி ஐயா. ஆண்டவரே அப்பா, கடை வியாபாரிகளுக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, வியாபாரிகளை ஆசீர்வதிங்க. பிளாட்டு பாருங்களே ஆண்டவரே அப்பா வியாபாரம் பண்றார்கள். கடைகளை வச்சு வியாபாரம் பண்ணி ஆண்டவரே கடன்ல மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நீங்க உதவி செய்யுங்க. கடனை திரும்ப கட்ட உதவி செய்யுங்க. வியாபாரத்தை ஆசீர்வதிங்க. விவசாயிகளை தேவன் ஆசீர்வதிங்க. விவசாயங்கள் பாதிக்கப்படாதபடி ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல முறையில அது விவசாயம் நடந்த ஆண்டவரே அப்பா நல்லா விலைக்கு போறதுக்கு ஆண்டவரே அப்பா நீர் உதவி செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி தகப்பனே. ஏசாப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே, மீனவர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே, மீனவர்கள் ஆண்டவர் அப்பா கடலுக்கு போயிட்டு அவர்கள் சுகபத்திரமா திரும்பி வர்றதுக்கு உதவி செய்யுங்கப்பா. அவர்களுடைய தேவைகளை சந்திங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி ஏசப்பா. சமாதானமற்ற நிலையில இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். கடனை வாங்கின கடனை திரும்ப செலுத்த முடியாதபடி தவிக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாரும் நேசிக்கிற தேவனப்பா, எல்லாருக்கும் நீங்க உதவி செய்யறவரப்பா. எல்லாரையும் ஆசீர்வதிங்க. எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். படிக்கிற பிள்ளைகளையும் தேவன் ஆசீர்வதிங்க. ஞானத்தினாலே நிரப்புங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.